இப்போ நம்ம செய்ய போகிறது முருங்கைக்காய் sambar. தக்காளி, வெங்காயம், முருங்கைக்காய், பூண்டு இது எல்லாத்தையும் அரிஞ்சு வச்சுருக்கிறேன். வெங்காயம் ரெண்டு அரிஞ்சு வச்சுருக்கேன். இப்போது வாணலியில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வச்சுருக்கேன். கடுகு வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. பொரிஞ்ச உடனே பூண்டு தட்டி வச்சுருக்க பூண்டு ஒரு நாலு பல், அது எல்லாத்தையும் எண்ணெயில் பொரிய விட்றோம். பூண்டு எப்பயுமே வந்து கொஞ்சம் லைட்டாக கருகிற அளவுக்கே வைங்க, அப்போ தான் அதனுடைய ஃப்ளேவர் வந்து எண்ணெயில் இறங்கும். அதோட ரெண்டு வெங்காயம் நான் அரிஞ்சு வச்சுருக்க பொடியாக நறு நறுக்கி வச்சுருக்கிற ரெண்டு வெங்காயத்தையும் அந்த எண்ணெயிலே போட்டு வதக்குறேன். வெங்காயம் கொஞ்சம் வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணணும். பாருங்கள், இப்போ வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு, கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இப்போது கொஞ்சமாக ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் போடுறோம். கூடவே நம்ம நறுக்கி வச்சுருக்கிற, நான் நாலு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், நாலு தக்காளியும் அது கூடவே போட்டு போட்டு நல்லா வதக்குங்க. இது கூடவே வீட்டில் ஜீரகம் வந்தால் ஜீரகமும் சேர்த்துக்கலாம். கடுகு தாளிக்கும் போது ஜீரகமும் சேர்த்து தாளித்தா இன்னும் வாசமாக இருக்கும். நான் ஜீரகம் பசங்களுக்கு பிடிக்காதுன்றதுனால நான் ஆட் பண்ணல. தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்தோன்னா சீக்கிரமாக வெங்காயம் தக்காளி வந்து வதங்கும். அதனால் நான் குழம்புக்கு எவ்வளோ உப்பு வேணுமோ அதை வந்து நான் இப்போயே சேர்த்துக்கிறேன். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி வெங்காயம் ரெண்டுமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறோன்னா, நம்ம குழம்பு மசால் தூள் நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம் வச்சுருப்போம் இல்லையா, அந்த குழம்பு மசால் தூள் வந்து போடுறேன். நான் ஸ்பூன் அளவு போட மாட்டேன், கையளவு தான் எனக்கு. உங்களுக்கு ஸ்பூன் அளவுனா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு மசால் போட்டு எண்ணெயில் நல்லா பொரியணும். பொரிஞ்சு அந்த பச்சை வாடை போகணும். அந்த மசாலுடைய பச்சை வாடை வந்து போகணும். போயிட்டு பார்த்திங்கன்னா அந்த எண்ணெய் மேலே கிளம்பும். அதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க காய், கத்திரிக்காவோ முருங்கைக்காவோ வெங்காயம் முள்ளங்கி எதாக இருந்தாலும் அது கூடவே போட்டு அதையும் ஒரு கிளறு கிளறி லைட்டாக கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி ஊற்றுனீங்கன்னா டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். நான் ஆல்ரெடி வந்து சாம்பாருக்கு பருப்பு, துவரம் பருப்பு வேக வச்சு எடுத்துருக்கேன் நாலு விசிலு. உப்பு கரைசல் வந்து சாரி புளி கரைசல் வந்து அது கூடவே சேர்த்து ஊற்றிக்கிறேன். ஒரு கோலி குண்டளவு, சின்ன கோலி குண்டளவு புளியை வந்து கரைச்சி அந்த பருப்பு கூடவே சேர்த்து ஊற்றி வச்சுருக்கேன். இப்போது அந்த பருப்பையும் அந்த குழம்புக்கு நம்ம கரைசல் சே முருங்கைக்காலாம் போட்டு வேக வச்சோம் இல்லையா, கூட்டி வச்சது, அது ரெண்டுத்தையும் ஒன்றா ஊற்றிருக்கேன்.
ஒன்றா ஊற்றி கொதிக்க விடணும். இப்போது நம்ம இறக்குறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பெருங்காயம் போடுறோம். நான் எப்பயுமே இந்த பாக்கெட் பெருங்காயம் தாங்க யூஸ் பண்ணுறது. ஏன்னா டப்பாவில் வாங்கி வச்சு நம்ம அப்பப்போ யூஸ் பண்ணும்போது அந்த ஸ்மெல் வந்து போயிடுது. ஃபஸ்ட்டு மாதிரி கட்டி பெருங்காயம்லாம் கிடைக்கிறது இல்லை இல்லையா? இந்த பெருங்காயம் ஸ்மெல் போயிடுதுன்றதுனால அது அப்பப்போ வாங்கிப்பேன். நல்லா கொதித்த உடனே மல்லிச்செடி போட்டு இறக்குங்க.